வணக்கங்கண்ணே, இது நம்ம பொள்ளாச்சி மண்ணு. பொள்ளாச்சியில் இன்றைக்கி ஒரு அருமையான வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. தார் ரோடு பேஸில் ரெண்டு பக்கம் ரோடுங்க. அந்த பக்கம் ஐம்பது அடி ரோடுங்க, இந்த பக்கம் முப்பது அடி ரோடு. கிழக்கு வாசல் வீடுங்க. ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ஸ்பேசிஸான கார் பார்க்கிங். மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டீக் வுட்டால் டிசைன் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு ஹாலில் மட்டும் பால் சீலிங் ஒர்க் இல்லைங்க, எல்லா ரூம்லேயுமே நம்மளுக்கு பால் சீலிங் ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. யூனிக்கான டிசைனில் டிவி யூனிட்டும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை விட ஒரு ஹைலைட் இருக்குது பாருங்கள், கிச்சனில் சிமிலி முதல் கொண்டு நம்மளுக்கு பக்காவாக ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் ஆட்டோமேட்டிக்கில் சிமிலி வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லா பக்கமே வந்து கபோர்டு ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கால் பண்ணுங்கள். ஒரு பெட்ரூம் மாத்திரம் மாஸ்டர் பெட்ரூம் இல்லைங்க, ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூம், ரெண்டுக்குமே அட்டாச்சு. சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதிலிருந்து கம்மி பண்ணி பேசிக்கலாம். விருப்பம் இருக்கவங்க கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, உடனே புக் பண்ணிடலாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கம்.